இப்ப குனூத் இருக்கியேன்னு சொல்றாங்களே, அவர்கள் வந்து ரெண்டு மூணு சில வாதங்களை வைக்கிறார். அந்த வாதத்துக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். இதே போதும், இந்த அடிப்படை சிம்பிளா போதும் உங்களுக்கு. ஆனாலும் விளங்கிக் கொள்வதற்காக சில விஷயங்களை நான் சொல்லுகிறேன். அதுல முதலாவது அவர்கள் வைக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதாவது உலகத்தை பிரிகின்ற வரைக்கும் என்ன செய்தார்கள்? குனூத் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். முஸ்னத் அஹமதில 12657வது இலக்கம். அதாவது ரபி பின் அனஸ், அனஸ் மகன் அறிவிக்கிறார், அனஸ் சொல்றதாக, மாசால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்னுது ஃபில் ஃபஜ்ரி ஹத்தா ஃபாரக துன்யா. ஃபஜ்ரிலே குனூத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் உலகத்தை பிரிகின்ற வரைக்கும். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது ஹதீஸுக்கு நான் சொல்வதற்கு முன்னாலே குனூத் என்ற கருத்து தெரியுமா? குனூத் என்றால் அல்லாஹ் தஆலா சொல்றான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, வக்னுதி லிரப்பிகி வஸ்ஜுதி, உனது இறைவனுக்கு குனூத்து செய் அப்படின்றான். சுபஹ்ல குனூத் ஓதுண்டா சொன்னா அல்லாஹ் குனூத்துன்னா என்ன தெரியுமா? நின்று வணங்குறது, நின்று வணங்குறது. அஃதலு ஸலா தூலுல் குனூத், தொழுகையில் சிறந்தது குனூத் நீண்டிருப்பது. அப்படின்னா என்ன? மிச்ச நேரம் நிக்கிறது. அல் கானிதூன வல் கானிதாத், குர்ஆன்ல கேட்டிருப்பீங்க. குனூத் ஓதக்கூடிய அர்த்தம் இல்ல, நீண்ட நேரம் நின்று வணங்குறது என்ற அர்த்தம். சமையல் அலிபின் அமிதா போற குனூத் ஓதினா என்ன செய்யும்? நீண்ட நேரம் நிக்க வேண்டி வரும் தானே. அதனால குனூத் என்ற பேர் வந்துச்சு. விளங்கிட்டா? சமையல் அலிபின் அமிதாக போறவு நீண்ட நேரம் குனூத் ஓதினா நிக்க வேண்டி வரும், அதனாலதான் குனூத் என்ற பேர் வந்துச்சு. இது சிம்பிளா நீங்க விளங்கிக்க வேண்டிய விஷயம். விளங்கிட்டா? இப்ப இந்த ஹதீதுக்கு ஹனபி மதுஹபினருடைய, நாங்க பதில் சொல்ல தேவைமா, அவங்க சொல்லிக்கிறாங்க. ஹனபி மதுஹபினருடைய மத்தவங்களோட பதில் என்ன தெரியுமா? நபி அவர்கள் சுபுல மௌத்து வரைக்கும் நீட்டி தான் தொழுதாங்க. எப்படி? கானைய குனுத்து ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ரி ஹத்தா ஃபாரக துன்யா. இல்ல குனூத் தான் மொழிபெயர்ப்பேன்டா, குர்ஆன்ல வர குனூத்துக்கெல்லாம் எப்படி மொழிபெயர்க்கணும்? குனூத் ஓதக்கூடியவர்களாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். மொழிபெயர்க்கணுமா இல்லையா? இல்ல. அதனால அஃதலு ஸலா தூளுல் குனூத், தொழுகையில் மிக சிறந்தது குனூத் நீண்டிருப்பது. இதுக்கு சிம்பிளா அவர்களுடைய பதில், நபியர்கள் உலகத்தை பெறுகின்ற வரைக்கும் சுபகில் நீண்ட நேரம் நின்றார்கள். அதுதான் அவர்கள் சொன்ன பதில். அதே போல ஆயிஷா ராங்க சொல்றாங்க, 5 நேரம் தொழுகை கடமையாக்கப்பட்டது, சுபகு தொழுகை கொஞ்சம் நீட்டப்படும், துத்தாலு துத்தவ்வலு நீட்டப்படும். அதுல எல்லாரும் உடன்பாடு தானே, சுபகுல எல்லாரும் நீட்டி தொழணும் என்று. அதான் அப்படின்னு என்ன செய்தார்கள், விளக்கம் சொன்னார்கள். ஆனால் ஹதீஸ் கலை அறிஞர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி, இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ஷாஃபி மத்ஹபுடைய ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஒரு ஆள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த ஹதீஸ் ஆதாரமா எடுக்கலாம், இந்த ஹதீஸ ஆதாரமா எடுக்கலாம். அவர் மட்டும் சொல்லல, ஹதீஸ் கலை அறிஞர்கள்ல 100க்கு 75% மதுஹபிய அறிஞர்களை தவிர எல்லாரும் இந்த ஹதீஸை ஏத்துக்கல, லைவான ஹதீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. நான் இப்னு ஹஜரை ஏன் சொன்னேன் தெரியுமா? அவர் வந்து ஒரு ஹதீஸ் கலையில அதாவது ஒரு முன்னுதாரணமான ஒரு அறிஞர். சாபி மதபுக்கு மட்டுமல்ல, சாபி மதபுடைய அறிஞர், சாபி மதபுக்கு மட்டுமல்ல, ஃபத்துல் பாரி என்று சொல்லுவோமே அதை எழுதினவர். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதை ஏத்துக்கல இயலாது. ஏன் தெரியுமா? இதுல ஒரு அறிவிப்பாளர் வாராரு, அபூ ஜஅஃபர் அர் ராசி.
எப்படி? அபூ ஜாஃபர் அர்-ராசி. இந்த அபூ ஜாஃபர் அர்-ராசி பலகீனமானவர், இவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? இல்லையே, யஹ்யா இப்னு மஈன் இவரை நம்பகமானவர் என்று சொல்லிக்கிறாங்க, இவரை இவர் நம்பகமானவர் என்று சொல்லிக்கிறாங்க. ஹதீஸ் கலையில் ஒரு விதி இருக்கு, என்ன தெரியுமா? நம்பகமானவர் என்று ஒருவர் சொல்லப்பட்டால் அவர் நம்பகமானவர் தான், அதுல சந்தேகம் இல்லை. நம்பகமானவர் என்று சொல்லப்பட்டு அதே நேரத்தில் அவர் மனநத்துல குறை, அவர்கிட்ட வீக் இருக்குது, அவர் வந்து பெரட்டி பெரட்டி பேசுவாரு, மாத்தி மாத்தி சொல்லுவார் என்று விமர்சனம் வந்தால் அதுதான் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்? நம்பகமானவர் என்று சொன்னவர் பொய் சொல்லல, அதே நேரத்தில் அவர் மனநம் இல்லாதவர் என்று சொன்னவர் உண்மை சொல்றாரு. ஏன்? அவர் கண்டதை அவர் சொல்றாரு, இவர் கண்டதை இவர் சொல்றாரு. அவரை நாங்க மறுக்கிறதில் இவருடைய தகவலை ஏத்துக்கிட்ட மேலதிக தகவல் நம்பகமானவர் தான். ஆனால் அஞ்சாறு ஹதீஸ்ல பிழை விட்டீங்க, நம்ம நிரூபணமாயிருக்குது, ஆனால் ஏத்துக்கல இயலாது. இவர் இந்த செய்தியை விடுவோம், நம்பகமானவர் இல்லை என்பதை நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு செய்தி நான் சொல்றேன். நீங்க இந்த ஹதீஸை லைவ் ஆக்கலன்னா இஸ்லாத்தை விட்டே வெளியே போற மாதிரி ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் அல்ல நான் இப்ப சொல்ல போற ஹதீஸ். அது என்ன ஹதீஸ் தெரியுமா? அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து குளிப்பதற்காக ஒரு திரை போட்டு ஒதுங்குறாங்களே. அப்ப குர்ஆன் என்ன சொல்லுது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாரு, ஃபதமத்தல லஹா பஷரன் சவியா, ஒரு மலக்கு சரியான ஒரு பூர்ணமான ஒரு மனிதனாக தோற்றமளித்தார். அப்ப அந்த அவ சொல்றா, நீ வந்து நான் உங்களை விட்டு தூரமாகிறேன், என்னை விட்டு ஒதுங்கி போங்க, நீங்க நல்ல மனிதராக இருந்தா நான் சொல்றா, இல்ல நான் இறைவனுடைய மலக்கு உங்களுக்கு குழந்தை தரத்துக்கு என்ன செஞ்சுக்கிறேன், வந்திருக்கிறேன்னு சொல்றா. இந்த அபூ ஜாஃபர் ராசி ஒரு செய்தியை அறிவிக்கிறார். அந்த செய்தியில வருது என்ன தெரியுமா? அவர் வந்தா, அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் குளிக்க போறாங்க, திரை போட்ட டைம்ல ஒரு ஆள் வாராரு. அவர் சொல்றாரு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முதுகுல இந்த அல்லாஹ் தஆலா முழு சந்ததியை வெளியே எடுத்தான். குர்ஆன்ல வருது, வணங்கிட்டா வெளியே எடுத்து கேள்வி எல்லாம் கேட்டாண்டெல்லாம் வருது, நான் உங்களுக்கு இறைவன் இல்லையா அப்படியெல்லாம் வருது. இதுல வந்து எல்லா ரூகையும் எடுத்தான் தானே, அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்திப்பாரா இல்லையா? இந்திரிப்பார். அந்த ஈசாவை அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பினான். சரியா? அவர் ஒரு மனுஷன் போல வந்தாரு. வந்து நான் தான் உங்களுக்கு வரப்போற புள்ளேன்ட்டு அப்படி சின்னதாகி வாய்க்குள்ளால போனார். உள்ளுக்கு பதகல, வாய்க்குள்ளால இல்ல, உள்ளுக்கு நுழைந்தார். வாய் வந்துட்டு நுழைந்தா உள்ளுக்கு உடம்புக்குள்ள நுழைந்தார். அவர் புள்ளையாகு, அப்ப புள்ளை ஆயிடுச்சு. அப்ப ஏற்கனவே மனுஷனாயிருந்து மறுபடி கற்பத்தை பேத்துகிறார். இது இவர் தான் அறிவிக்கிறார் இந்த அபூ ஜாஃபர் ராசி. அவர் வந்து அதாவது பொய்யர் அல்ல, ஆனா மனநத்துல இனி இல்லாத வீக்கானால். பொய்யர் மனநத்துல பொய்யர் இல்லாதவர் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு பொய் செய்தியை உதாரணமா ஒரு பொய்யர் அறிவிக்கிறாரு, அறிவிக்கக்குள்ள என்ன செய்வார் தெரியுமா? மறந்து போய் புகாரி சொன்னார்ன்றுவார். எப்படி? அவருக்கு ஒரு பொய்யர் சொல்லிப்பாரு, இவர் ஹதீஸ்ல மறந்து போறவர் தானே. ஒரு 1000 இஸ்னாத சொல்லக்குள்ள மறந்து போய்த்துருவாரு. புகாரி சொன்னாருன்னு பொய் ஹதீஸ் என்ன செஞ்சிருவாரு, சொல்லிடுவார். இவர் பொய் சொல்லல, ஆனா பொய்யரை மறந்துட்டாரு.
இதான் உள்ள பிரச்சனை இவர்ல. இப்ப நீங்க யாரா ஏத்துக்கல ரெடியா? அந்த ஹதீஸை ஏத்துக்கண்டா இவரை ஏத்துக்கொண்டே ஆகணும். அந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்டால் இவரை தவிர அதுல வீக்கான யாரும் இல்லை, இவரை தவிர அதுல வீக்கான வேற யாரும் இல்லை. அல்லது ஒரு ஆள் தானே லைஃப் ஏத்துக்கலாம்டா, ஏத்துக்கொள்ள வேண்டியதுதான். விளங்கிட்டானே. அபூ ஜாபர் ராசி இந்த செய்தி என்ன செய்தி இப்படி வருது? அதான் ஈசா அலைஹிஸ்ஸலாமே அப்படி உள்ளுக்காய் பேத்து மறுபடி கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்தான்னு சொல்லி ஒரு நகைப்புக்கிடமான ஒரு செய்தியை இவர் அபூ ஜாபர் ராசி என்ன செய்கிறார், அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் லைவ் ஆனது. முதலாவது புரிந்து கொள்ளுங்கள், இதுவரை லைவ் என்று சொன்னவர்களில் இமாம் அஹ்மத், இமாம் இப்னுல் மதீனி, அபூ சுர்ஆ, இப்னு ஹிப்பான் இவன்றங்கெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க, லைவ் என்று சொல்லிக்கிறாங்க. இந்த செய்தி என்ன செய்ய முடியாது, ஆதாரமாக எடுக்க முடியாது. நான் சிம்பிளா அழகா வழங்கப்படுத்துறேன், யாரும் இதுல குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சஹி என்றார், இவர் லைவ் என்றார். இந்த ஹதீதை ஹதீஸ் கலை அறிஞர்கள் எல்லோரும் பலகீனம் என்றிருக்கிறார்கள். மதுகபுல் உள்ள அறிஞர்கள் இதுக்கு பதில் சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, அடிப்படை லேசா புரிஞ்சுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இதில் வரக்கூடிய அபூ ஜாபர் ராசி என்பவர் இந்த மாதிரி ஹதீஸை என்ன செஞ்சுக்கிறாரு, அறிவித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு விஷயம். அடுத்ததாக இவங்க வந்து புகாரில் வருகிறது, முஸ்லிமில் வருகிறது என்று ஒரு குனூத்தை எடுத்து காட்டுவாங்க. ரெண்டாவது, அன்புள்ள சகோதரர்களே, எப்படித்தான் வைக்கிறாங்கன்னு விளங்கல. விளங்கிட்டா இதை வந்து மதுகபுடைய அறிஞர்கள், ஏன் இந்த நூற்றாண்டுக்கு முந்தியுள்ள எந்த சாவி மதுகபுடைய அறிஞர் அப்படி ஆதாரம் வைக்கல. எது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தை அனுப்புறாங்களே, அனுப்புற நேரத்தில் நல்ல படித்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தால கொல்லப்பட்டாங்க. அவர்களுக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாத காலம் குனூத் ஓதினாங்க. அப்படித்தானே நாங்க அதை படிச்சுக்கிறோம். அந்த குனூத்துல முஸ்லிம்கள் எல்லாம் பின்னால இருந்து ஆமீன் சொன்னாங்க. நாங்க குனூத்துக்கு விரோதமானவர்கள் அல்ல, குனூத்துக்கு விரோதமானவர்கள் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதம் குனூத்திக்கிறாங்கன்னா குனூத்துன்னு சொல்றோம். விளங்கிட்டா? இது நம்ம அடிப்படையில் உள்ளது. நாங்க குனூத்துக்கு விரோதம், அல்லாஹ் தஆலா தானே குனூத்தை பாராட்டி சொல்லிக்கிறான். என்ன வழங்கணும், இப்படி கையேந்தி துவா கேட்டு ஆமீன் சொல்ற மாதிரி ஒரு சிஸ்டம் ஒரு மாத காலம் நடந்தது. அந்த செய்தி புகாரில் என்ன செய்தி தெரியுமா, மாறி மாறி வருது. எப்படி? லுகரை கண்டு அசரை காணாதது, சுபக கண்டு லுகரை காணாதது. ஆனா சுபகுக்கு வரையலாம், ஏன் உலகம் பிரியும் வரைக்கும் தொழுததுக்கு வரையலாம், இதுக்கு வரும். ஒரு மாச காலம் தொழுததே அதுக்கு வருது. இந்த செய்தியில சுபகில் நபியர்கள் குனூத் ஓதுவர்களாக இருந்தார்களா ஆமன்ற ஒரு செய்தி வருது. அதை பிடிச்சி காட்டுறேன். இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் செய்தியை. சஹீஹ் புகாரி 1001வது இலக்கம் கேட்கப்படுது, அக்கனத்தன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி சுபஹ், நபியர்கள் சுபஹில் குனூத் ஓதி இருக்கிறார்களா? கால நஅம், ஆம், நபியர்கள் குனூத் ஓதி இருக்கிறார்கள். ஃபகீல லஹு அவ கனத்த கபில ருக்கு, ருக்குவுக்கு புற ஓதினாரா, ருக்குக்கு பிந்தி ஓதினாரா? கால பஅதர் ருக்கு யசீரா, ருக்குவுக்கு புறவு தான் என்ன செஞ்சாரு, கொஞ்ச நேரம் நின்றாரு அப்படின்றான். அன்புள்ள சகோதரர்களே, விரல் அசைத்தார்கள் என்று செய்தி வந்தா ஒரு முறை தான் அசைச்சாங்கன்னுவாங்க. இந்த செய்தியை வாழ்க்கை ஃபுல்லா ஓதினாங்கன்றுவாங்க. இதுல வாழ்க்கை ஃபுல்லான்னு வரல, முரண்பாடு, நிலைப்பாட்டில் உள்ள முரண்பாடை சொல்றேன். இப்ப இதுல அனஸ் நாட்டை என்ன கேட்கப்படுது? குனூத் ஓதினார்களா? ஆம். அப்ப நான் கேட்கிறேன், இது புகாரில் நீங்க எடுத்தீங்க தானே, இந்த ஹதீஸ் அந்த ஒரு மாத காலத்தை குறிக்கக்கூடிய ஹதீஸ் என்பதற்கு அதே புகாரில் ஏராளமான செய்தி இருக்குது. அதை காட்டல. சுபஹில குனூத் ஓதினார்களா? ஆம், ருக்குவுக்கு பிறகு ஓதினார்கள் அப்படின்றாங்க தானே. இப்ப நான் சில செய்திகளை சொல்றேன் பாருங்க. இதே புகாரியில் 798வது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் வருது. நபி அவர்கள் மக்ரிபிலும் ஃபஜ்ரிலும் குனூத் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்ரிபில குனூத்த காண விளங்கிட்டானே, மக்ரிபிலும் ஃபஜ்ரிலும் குனூத்தை ஓதக்குள்ள இருந்தார்கள். மக்ரிபில குனூத்த காணாம் தானே. இதனால இந்த ஹதீஸுக்கு என்ன செய்கிறாங்க, பதில் ஒன்று சொல்றாங்க. என்ன தெரியுமா? அது வந்து இஜ்மா மாத்திட்டான். அதை இஜ்மா எப்படி மாத்தும்? விளங்கிட்டானே, இஜ்மா அதை மாத்திட்டான். நான் உங்களுக்கு இஜ்மாண்டா என்னன்னு சொல்லிட்டு இஜ்மா எப்படி மாத்தும்? இஜ்மாக்கு வகி வருதா? இஜ்மாக்கு வகி வருதான்னு கேட்கிறேன். எல்லாரும் சேர்ந்து மாத்திரலாமா? நபித்தோழர்கள்லாம் சேர்ந்து? சரி, ரசூல்லாங்க மாத்தி அந்த ஹதீஸ் காணாம போகுமா? ரசூல்லாங்க மாத்தி அந்த ஹதீஸ் காணாம போய் இஜ்மா மட்டும் மிஞ்சுமா? அல்லாஹ்வுக்கு என்ன தேவைக்கு ஹதீஸ் அனுப்பி போட்டு இஜ்மா பாதுகாக்கிறது? இஜ்மா அனுப்பி போட்டு ஹதீஸை பாதுகாக்க வேண்டியதானே? அன்புள்ள சகோதரர்களை, இப்படி ஒரு பதில் சொல்றாங்க. மக்ரிபிலும் ஓதினார்கள், சுபகிலும் ஓதினார்கள் என்று புகாரியில் வருகிறது. செய்யறா அதையும் சேர்த்து செய்யணும். அது மட்டும் வரல. எப்படி இதே அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில் 4090வது இலக்கம். நான் நம்பர் சொல்லிக்கிட்டே போறேன், 4000 வீடியோல பாத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். 4090 இலக்கத்துல வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாத காலம் சுபகில் குனூத் ஓதினார்கள். விளங்கிக்கங்க, சுபகில குனூத் ஓதின அனஸ் சொன்னாங்க தானே, இதில் ஒரு மாத காலம் ஓதினார்கள் அப்படின்னா என்ன? 2 மாதம் ஓதல்ல, 3 மாதம் ஓதல்ல. இல்ல அப்படி விளங்கலன்னா ஒண்ணும் செய்யலாம். விளங்கிட்டா? அப்படி விளங்கலாம் ஒண்ணும் செய்ய, 2 மாதம் ஓதல, 3 மாதம் ஓதலன்னு அர்த்தம். ஒரு மாத காலம் ஓதினார்கள். எப்படி ஓதினாங்க? ஏன் ஓதினாங்க தெரியுமா? கொல்லப்பட்ட ஒரு சமுதாயத்திற்காக சபித்து ஓதினார்கள். தெளிவா புகாரில வருது. இப்ப யாரு பட் பண்றது? எங்களுக்கு சொன்னாங்க அந்த பேண்ட்ல என்ன தெரியுமா? பட் பண்றாங்க, அவங்க கட் பண்றாங்க. என்ன செய்யறாங்க? கட் பண்றாங்க. நாங்க பட் பண்றோம், அவங்க கட். இதெல்லாம் தேவையா? ஒரு மௌலை இப்படி பேசலாமா? அப்படி பேசக்கூடாது. அதெல்லாம் அநாகரிகமான நடைமுறைகள். வழங்கிட்டா பட் பண் தெரியாம இருக்கும், மறந்து போயிருப்பாங்க, அல்லது எப்படி இப்படி சொன்னாரு நேரடியா பார்த்துக்கண்டு இப்படி சொல்லலாம். என்ன பட் பண்றதுன்னா நம்ம கட் பண்றதுன்றோம். வழங்கிட்டா இங்கிலீஷ்ல நிறைய சொல்லிருக்கு அதுக்கு எதிரா. அப்படி சொல்லக்கூடாது. வழங்கிட்டா கட் பண்ணாங்களா இல்லையா? இந்த ஹதீதை கட் பண்ணிட்டாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு செய்தி. அடுத்தது பாருங்க, அதே சஹீஹுல் புகாரியில் 4088வது இலக்கத்தில் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னது சுபஹில குனூத் ஓதினார்கள் ஒரு சமுதாயத்துக்கு எதிராக. அப்பதான் ஆரம்பமா குனூத் ஓதினாங்க.
சஹீஹுல் புகாரியில 4088 இலக்கத்துல சுபகுல சபிச்சு ஒரு மாத காலம் ஓதினாங்க. அதுதான் குனூத்துட ஆரம்பம், பதுவுல் குனூத் அதுதான். அதுக்கு முந்தையெல்லாம் ஓதல்ல சுபகுல அனஸ்ல இல்லாம சொல்றாங்க, புகாரியில வருது. அப்ப ஏன் மறைக்கிற? அது புகாரியோட கோவமா? சரியா? ஏன் சஹீஹுல் புகாரி அப்ப ஏன் எடுத்து ஹதீதே விட வேண்டியதானே? சுன்னத்துல் முஸ்லிமின் முடிச்சிட்டு போய் கூட சந்தோஷமா இருந்திருக்கும். புகாரில் ஹதீதை காட்ட ட்ரை பண்ணி மத்ததை விடுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இது பாருங்க. அப்ப இப்படி இந்த செய்தி தெளிவா என்ன செய்தி வருது. அன்புள்ள அடுத்தது பாருங்க, அதாவது இந்த மாதிரி அனஸ்ல அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி 1581 இலக்கத்துல வருது, நிறைய வருது. இப்ப சஹீஹுல் புகாரில் 797 இலக்கம் ஒரு செய்தியை பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹோட மௌத்துக்கு புற தொழுது காட்டுறாங்க, மௌத்துக்கு புற தொழுது காட்டுறாங்க, குனூத்தை ஓதி தொழுது காட்டுறாங்க, குனூத்தை ஓதி தொழுது காட்டுறாங்க, குனூத்தை ஓதி தொழுது காட்டினா இப்ப என்ன சொல்லலாம்? ஃபர்ஸ்ட்டுக்கு நான் ஏன் எடுத்தேன் தெரியுமா? அது ஆரம்பத்தில் ஒரு மாதம் ஓதினாங்க, அப்புறம் நாளை விட்டுட்டு ஒன்றை மட்டும் என்ன செஞ்சாங்க, உலக அழியும் வரைக்கும் ஓதினாங்க, மௌத்து வரைக்கும் ஓதினாங்கன்னு சொல்லலாமே. இந்த செய்தியை பாருங்க, புகார்ல 797 இலக்கம் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தொழுத மாதிரி தொழுது காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டிட்டு லுகர்ட கடைசியில குனூத் ஓதினாங்க. என்ன? லுகருடைய கடைசியில் குனூத் ஓதினார்கள். அதே போன்று இஷாவுடைய கடைசியில் குனூத் ஓதினார்கள், சுபஹுடைய கடைசியில் குனூத் ஓதினார்கள் என்று அதுல மூமின்களை சபித்தும் அந்த முஸ்லீம் அதாவது காவிர்களை சபித்தும் மூமின்களுக்கு சார்பாக என்ன செய்தார்கள், துவா கேட்டார்கள் வருது. இது என்ன செஞ்சு காட்டிக்கிறாங்க? 5 நேரம் குனூத் ஓதுங்கன்னா சொன்னாங்க. பிரச்சனைன்னு வந்தா முஸ்லீம்களுக்கு இப்படித்தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, குனூத் ஓதுவாங்க. பிரச்சனை நேரத்துல குனூத் ஓதுறேன் இருக்குதே, இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க என்று காட்டினாங்களே ஒழிய சுபகளை மட்டும் என்று தான் என்ன செஞ்சிருக்கணும், சுபக மட்டும் செஞ்சு காட்டிக்கணுமா இல்லையா, மௌத்துக்கு போறவா இல்லையா? இது வந்து சஹீஹுல் புகாரியில் 797 இலக்கம். சகோதரர்கள், இதோட அடுத்தது பாருங்க, மூணாவது அவங்களோட வாதம். நான் அனசுக்கு பதில் சொல்லிட்டேன் ரலியல்லாஹு அன்ஹு. மூணாவது வாதம் என்ன தெரியுமா? குனூத்தை விட்டாங்கன்னு தடை வந்ததுதான், அது அந்த காவிர்களுக்கு சபிச்சு ஓதுறது இருக்குதே, அதை விட்டாங்க, துவா கேட்கறத விடல. துவா ரெண்டு ஓதினாங்களே, மூமின்களை காப்பாத்து, அந்த அதாவது பலகீனமாவோட காப்பாத்தணும், அதைத்தான் என்ன செஞ்சாங்க, அந்த சார்பானத்தை விடல, மத்தத்தை விட்டாங்க, சபிச்சு ஓதினது அதை விட்டாங்க. இப்ப புகாரில முஸ்லீம்ல பாருங்க 1586 இதே அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபியர்கள் ஒரு மாதம் குனூத் ஓதினார்கள் ஒரு சமுதாயத்தை எதிர்த்து சபித்து, சும்மா தரக்கஹு, பின்னர் அதை விட்டு விட்டார்கள், பின்னர் அதை விட்டு விட்டார்கள். இதே சஹீஹ் முஸ்லிம்ல வருது 1586, 1586. இதே சஹீஹ் முஸ்லிம்ல 1574 இலக்கத்து ஒரு செய்தி வருது. என்ன தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாத காலம் இப்படி குனூத் ஓதினாங்க, ஓதிட்டு பின்னர் முஸ்லிம்களுக்கு சார்பாக ஓதியதை விட்டு விட்டார்கள். சும்மா தரக்க துஆ லஹும், அவர்களுக்கு சார்பாக ஓதினாங்களே பிரார்த்தனை, அதை விட்டு விட்டார். கேட்கப்பட்ட பொழுது வந்துட்டாங்க தானே, திருப்பியே ஓதணும்னு கேட்டாங்கன்னு வருது சகோதரர்களே. சஹீஹ் முஸ்லிமில் 1574 இலக்கம். இவ்வளவுதான் நம்மளால சொல்லலாம். விளங்கிட்டா? ஏன் திட்ட தெளிவா நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். ஆனா இந்த ஒரு மாத கால குனூத்தை கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ண வேணாம். அப்படி ஓத வந்தா 5 நேரம் ஓத வேண்டி வரும். சரி, அப்படியே வச்சுக்கொள்வோம். நாலாவது அவங்களோட வாதம் என்ன தெரியுமா? நாலாவது அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத்துன்னு ஓதிட்டு வராங்க. சரி, அப்படியே நீங்க ஓதினா என்ன ஓதணும்? அல்லாஹும்ம அன்ஜில் வலீத் இப்னுல் வலீத், யா அல்லாஹ் வலீத் இப்னு வலீதை காப்பாற்று, ரஅல் தக்வான் உசையாவை சபி, அப்படித்தானே ஓதணும். அல்லாஹும்ம மஹதினி ஃபீமன் ஹதைத் என்று ஓதுறீங்களே, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க நபி அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்த துவா இது அப்படி என்று சொல்றாங்க. அவர் சுபஹ் குனூத் என்று சொல்லலையே என்று கேட்டால் அதுக்கு 3 செய்தி கொண்டு வருவார்கள். அந்த 3 செய்தி பைஹக்கியில் வரக்கூடிய செய்தி. பைஹக்கி இமாம் ஒரு ஹதீஸ் கலை அறிஞர். ஆனா சாபி மதுஹபுக்கு சார்பான ஹதீஸை எங்கிருந்தா கொண்டு வந்துருவாரு. விளங்கிட்டானே, மிகப்பெரிய ஒரு அறிஞர். அதனால இவர் சாபி மதுஹபுக்கு சார்பா எப்படியோ ஹதீஸ்களை லைவோ சஹியோ இட்டு கட்டப்பட்டதோ எதையும் தேடி கொண்டு வந்து பேசுறார் என்பதற்காக வேண்டி இப்னு துர்க்குமானி என்று சொல்லக்கூடிய ஹனபி மதுஹப் அறிஞர் ஒரு குறிப்பு எழுதினார். விளங்கிக்கங்க, நாங்கள் அல்ல, யாரு? இப்னு துர்க்குமானி என்ற ஹனபி மதுஹப் அறிஞர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு குறிப்பு எழுதினார். என்ன தெரியுமா? அவர் கீழே போடுவார், பைஹக்கி இந்த ஹதீஸை கொண்டு வந்துக்கிறாரு, இது லைவான ஹதீஸப்பா, இதை கொண்டு வந்து சேர்த்திக்கிறாரு அப்படின்னு போடுவார். அவர் சொல்றாரு அந்த 3 செய்தி கீழே, அதாவது சுபகிலும் வித்திரிலும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் மஹதீனி ஓதினார்கள் ஒரு செய்தி கொண்டு வந்துக்கிறாரு லைவ். ஆனா அவர் பேசாம போயிட்டார். இமாம் பைஹக்கி வந்து அதை ஆதாரம் மாதிரி காட்டிக்கின்னு போயிட்டாரு. வேணுமென்று செய்யல. அவர் சில இடங்கள்ல மௌனம் அப்படி போவார். ஹதீஸ் கலைஞர் நேர்மையான அறிஞர் தான், மதுஹபியத் அவரெல்லாம் இருக்குது. கீழே இப்னு துர்க்குமானி என்ன செய்யறாருன்னா, இது லைவ் தானே, காட்டலாமா இதை என்று சொல்லி என்ன செய்யறார், ஹனபி மதுஹப் அறிஞர் குறிப்பு எழுதுறார். அன்புள்ள சகோதரர்களே, அந்த 3 செய்தி அல்லாஹ் மஹதினி சுபகில ஓதினாங்கன்னு வார செய்த நான் விளக்கமே சொல்லல. காரணம் ஹதீஸ் கலை அறிஞர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வழங்கி இமாம் ஹாக்கிம் என்கின்ற ஒருவர் மட்டும் துஆல் குனூத் சம்பந்தமான செய்தியில் அதை ஆதாரம் என்று சொல்லியிருக்கிறார். இமாம் ஹாக்கிம் ஆதாரம் என்று சொன்னால் எடுப்போம் என்றால் நாங்கள் நிறைய செய்தி வச்சுக்கிறோம், அதெல்லாம் என்ன செய்யும், முரண்படும். அதனால் அதனை சுட்டி காட்டவில்லை. மற்றபடி இதை எல்லா அறிஞர்களும் லைவ் என்று சொன்ன செய்தி என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, கடைசியாக குனூத்தை பற்றி சில தகவல்களை சொல்லி நான் முடிக்கிறேன். இதில் அதாவது முதலாவது ஹுலஃபா உர் ராஷிதீன் Abu Bakr, Umar, Usman, Ali ரதியல்லாஹு அன்ஹும் இவர்கள் குனூத் ஓதவில்லை. சுனன் நசாயில் 1080வது இலக்கம், சுனன் நசாயில் 1080வது இலக்கம், திருமதியில் 402வது இலக்கம், இப்னு மாஜாவில் 1241வது இலக்கம், முஸ்னத் அஹ்மதில் 15879வது இலக்கம். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹு குனூத் ஓதவில்லை. இது பிதத் என்றார். எப்படி? அபூ மாலிக் அல் அஷ்ஜஇ என்றவர் அவரோட பேர் சஅத், அவரோட தந்தை தாரிக். தாரிக் என்ற சஹாபிட்ட கேட்கிறாரு, வாப்பா சஹாபி தாரிக், வாப்பா நீங்க ரசூலுல்லாஹ் பின்னால தொழுதிக்கிறீங்க, அபூபக்கர் பின்னால தொழுதிக்கிறீங்க, உமர் ரலியல்லாஹு பின்னால தொழுதிக்கிறீங்க, உஸ்மான் ரலியல்லாஹு பின்னால தொழுதிக்கிறீங்க, கூபால இருக்கிறீங்க, இங்கேயும் நீங்க 5 வருஷம் அலி ரலியல்லாஹு பின்னால தொழுதீங்க, குனூத் ஓதுவாங்களா அவங்க? சஹாபாக்கள காலத்துல பிரச்சனை வந்துட்டு கொஞ்சம் பேர் ஓதுறாங்கன்னு அர்த்தம். அக்கானு யக்னுதூன ஃபில் ஃபஜ்ர், ஃபஜ்ரில் குனூத் ஓதுற வழமை அவங்களுக்கு இருந்துச்சான்னு நபி தோழர்ட்ட கேட்கிறாரு மகன். இவர் சொல்றாரு, யா புனைய இன்னஹா பிதா, இது ஒரு பிதத், இப்படி இருக்கலண்டா. சுபஹானல்லாஹ், இது சுனன் நசாயில 1080 வருது. மறைச்சாங்களா இல்லையா? இல்ல, அதுக்கு விளக்கம் இருக்கேன்டா, நாங்க சொல்ல முந்தி சொல்லிக்கணுமா இல்லையா? விளக்கம் இருக்கேன்டா, தைரியமானவங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? இதுவும் ஹதீஸ் தானேன்னு போட்டிருக்கணும். போடல, ஏன் போட இயலாது? நாங்க சொன்ன பிறகு அதுக்கு என்ன விளக்கம் தெரியுமான்னு மறுப்புவாரு. நேரத்தோட ஏன் சொல்லலன்னு கேளுங்க, நேரத்தோட ஏன் சொல்லலன்னு கேளுங்க. விளங்கிட்டா? இது வந்து அவர்கள் அப்படி இல்லை என்று பித்அத் என்று ஒரு சஹாபி தாரிக் என்ற நபித்தோழர் சொல்றார். சுனன் நசாயில, திர்மிதி, இப்னு மாஜா, முஸ்னத் அஹ்மத்ல வருது. ரெண்டாவது இப்னு உமர் ரலியல்லாஹு நபித்தோழர் சுன்னத்துல் முஸ்லிமீன் சொல்லிட்டு வரேன். பைஹக்கீட சுனனுல் குப்ரா பைஹக்கில 3282வது இலக்கத்தில் அபூ மிஜ்லஸ் என்ற தாபி சொல்றாரு, சல்லைத்துமா இப்னு உமர் சலாத்த சுபஹ், இப்னு உமரோடு நான் சுபஹ் தொழுகை தொழுதேன். அப்ப ஃபலம் யக்னுத், குனூத் ஓதல்ல, குனூத் ஓதல்ல. ஃபகுல்து லிப்னு உமர் லா அராக தக்னுத், என்ன குனூத் ஓதல்ல அப்படின்னு. அப்படின்னு என்ன, ஒரு ஏரியால இருந்து வாரார், அங்கெல்லாம் என்ன செய்றாங்க, குனூத் ஓதுறாங்க சுபஹ்ல. அப்ப நபித்தோழர் வந்து பார்த்த உடனே இவர் ஓதுறாரு இல்ல, இவர் சொல்றாரு, லா அஹ்ஃபலுஹு அன் அஹத் மின் ஸஹாபினா, எனது தோழர்கள், நபித்தோழர் சொல்றாரு, யாருமே இப்படி செய்யறதை நான் கண்டதில்லை என்றார். ஏன்னா அவர் சின்ன நபித்தோழர் தானே, யாருமே செய்யறதை நான் கண்டதில்லை என்றார். இன்னொரு செய்தியில் அவர் சொல்றாரு, பித்ஆ என்றார். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும், தாரிக் அவருடைய மகன் அபு மாலிக், அடுத்தது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. முஸன்னஃப் அப்துல் ரஸாக் 4967வது இலக்கத்தில் அவர் சொல்றாரு, அதாவது இப்னு மஸ்ஊத் சுபஹ் தொழுகையில் எப்பொழுதும் குனூத் ஓதியதில்லை. எப்பொழுதும் அவங்கள பார்த்த நபித்தோழர்களை பார்த்தவங்க அறிவிக்கிறாங்க, அப்படி ஓதியதில்லை. அதே போன்று அப்துல்லா இப்னு உமருடைய மகன் இருக்கிறார் சாலிம், சரி அவர் காணல் இவரே கண்டிருக்கணும் மகன், அவர் சொல்றார் அப்துல் ரஸாக் 4955வது இலக்கம், நான் ஹதீஸுக்கு மட்டும் நம்பர் சொல்லவில்லை, நபித்தோழர்கள் செய்த செய்திக்கும் நம்பர் சொல்லுகிறேன். 4955வது இலக்கத்தில் ஹல்கான உமர் இப்னுல் கத்தாப் யக்னுத்து ஃபி சுபஹ், உங்களோட பாட்டனார் பாப்பட பாப்பா குனூத் ஓதுறவராக இருந்தாரா, உமர் இப்னுல் கத்தாப் ஓதுறவராக இருந்தாரா? சொல்றாரு அப்படி இல்ல. சாலிம் சொல்றாரு, உமர் பேரன் சொல்றாரு, லா இன்னமா ஹுவ ஷைஉன் அஹ்தஹு உன்னாசு பஅத், மக்கள் ஏற்படுத்தி கொண்டது ரசூலான காலத்தில் இருக்கல, ரசூலான காலத்தில் இருக்கவில்லை. இமாம் ஜுஹ்ரி ஹதீஸ்கள் இந்த சமுதாயத்துக்கு கிடைச்ச ரூட்டிலேயே கூடுதலான ஒரு அறிஞர் இமாம் ஜுஹ்ரி. அவர் சொல்றாரு முஸன்னஃப் அப்துல் ரஸாக் 4945வது இலக்கம், அதாவது அவர் அடிக்கடி சொல்லுவாரு, மின் ஐன அகதன் நாஸ் வல் குனூத், எங்கிருந்தப்பா மக்கள் குனூத்தை எடுத்தாங்க? வத்தஅஜ்ஜப வயகூலு இன்னமா கனத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயாமன் சும்ம தரக், எப்படி எடுத்தாங்க? கொஞ்சம் காலம் ஓதினாங்க, ரசூலாங்க விட்டுட்டாங்க, திருப்பி எப்படி எடுத்தாங்கன்றாங்க என்று இமாம் ஜுஹ்ரி ஆச்சரியப்படுவார் அப்படி என்று நாங்க பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி சகோதரர்களே, நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஷாஃபி மதுஹபுடைய மார்க்க அறிஞர்களில் மிக முக்கியமான, நான் அவரை சேர்க்கல ஷாஃபி மதுஹப்ல, தபகாத்து ஷாஃபியா, ஷாஃபியா அறிஞர்கள் என்று சொல்லி எங்க வரலாறு எழுதினாலும் வழங்கிட்டா இவர் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இமாம். ஷாஃபியா யாருக்கு முந்தி? இமாம் நவவிக்கு முந்தி, ராஃபிக்கு முந்தி, இப்னு ஹஜர் அஸ்கலானிக்கு முந்தி, இவர்களுக்கெல்லாம் முந்தி ஒரு மார்க்க அறிஞர் இந்த மதுஹப். நான் சொல்ற Muhammad ibn Abdul Malik Abul Hasan al Kharji அஷ்-ஷாஃபிஈ, ஷாஃபி மதுஹப் அறிஞர். இந்த அறிஞர் இருக்கிறார் தானே, இவர் ஷாஃபி மதுஹப்ல மிக உயர்ந்த இடத்துல உள்ளவர். இவர் ஷாஃபி இமாமுடைய வரலாறு சம்பந்தம் எதிலையும் வரும். இவர் வந்து குனூத் ஓத மாட்டார், சுபகில குனூத் ஓத மாட்டார். ஷாஃபி மதுஹப் சுபுக்கி ஷாஃபி மதுஹப் மிக முக்கியமான அறிஞர். அவர் சொல்லுவாரு, எப்படி ஓதாம இருப்பார் ஷாஃபி மதுஹபுக்குள்ள இருந்து கண்டு? எப்படி சாவி ஒன்றோ சாவி மதுஹப் விட்டு வெளியே போக வேண்டியதுதான், அது என்ன உள்ளுக்கு இருந்து ஓதாம இருக்கிறது? அவர்கிட்ட கேட்கப்பட்ட அவர் சொல்றாராம், இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி, ஹதீஸ் சஹியாக இருந்தா அதான் ஏண்ட மத்ஹப். ஷாஃபி இமாம் அதை சொன்னாரு, ஆனா வரக்கூடிய ஹதீஸ் லைவ், அதனால் நான் எடுக்க மாட்டேன் என Muhammad ibn Abdul Malik Abul Hasan al Kharji Shafi சொன்னார் என தபகாத்து ஷாஃபியால பாருங்க. சுபுக்கீட வணங்கிட்டாட பக்கத்தை சொல்லிடுறேன். 659வது இலக்கம் தபகாத்து ஷாஃபியா அல் குப்ரா, இமாம் சுபுக்கியுடைய நூல், பக்கம் 137, 6ஆம் பாகம். நான் கேட்கிறேன், அவர் வஹாபின்னு சொல்லுவாங்களா? சுன்னத்துல் முஸ்லிமீனுக்கு மாத்தம் பண்ணுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதனால எங்கட முரண்பாடுகள் இதல்ல என்றாலும் குனூத் பற்றி இவ்வளவுதான் சுருக்கமான விஷயம். நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் நினைக்கிறேன். குனூத் 4 விஷயங்களை நான் சொல்லி இருக்கிறேன். ஒன்று, வளமையான செய்தி என்றால் பாதுகாக்கப்பட்டிருக்கும், இது இல்லை. ரெண்டாவது, அந்த ஹதீஸ் இருக்குது, ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சாங்கன்னு வார ஹதீஸ், அந்த ஹதீஸ் பலகீனமானது. அதை சஹீஹ் என்று சொல்லக்கூடிய மதஹப் அறிஞர்கள் நீண்ட நேர தொழுகை என்று விளங்கப்படுத்துகிறார்கள். மூன்றாவது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதினார்கள் சுபகிலே என்று வரக்கூடிய செய்தி ஒரு மாத காலத்துக்குரியது. காரணம், மக்ரிபிலும் ஓதினார்கள் என்ற செய்தி வருது, விட்டார் என்ற செய்தியும் புகாரில் என்ன செய்தி வருகிறது. நான்காவது, இஸ்லாமிய சமுதாயத்தில் அறிஞர்கள் எல்லோரும் இந்த கருத்துல இருந்திருக்கிறாங்க. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் உட்பட இப்னு உமர், இப்னு மஸ்ஊத் போன்றவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும், அதே போன்று இமாம் சுஹ்ரி, அதே போன்று அபுல் ஹசன் அல் கர்ஜியா ஷாபி என்று சொல்லக்கூடிய சாபி மதஹப் அறிஞர்களும் இந்த கருத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே குனூத் நீங்க ஓதாது விட்டா நாங்க கொள்கையில சரியாயிட்டோம்னு அர்த்தம் அல்ல. விளங்கிட்டா? குனூத் ஓதுவது என்றது ஒரு பிதத் என்று சொல்றோம். எங்களுக்கு உங்களுக்குள்ள பிறப்பாடு, அடிப்படைகளோடு உள்ள முரண்பாடு. கடைசியாக ஒரு அன்பான அழைப்பாக சொல்லுகிறேன், நீங்களும் நாமும் சண்டை பிடித்துக் கொள்வதும் சச்சரவுப்பட்டுக் கொள்வதும் அல்லாஹ்வுக்கும் தூதருக்குமாக. உங்களுக்கும் நோக்கம் இல்லை எங்களோட குர்ஆன் ஹதீஸோட்டு தூக்கி வீசணும்னு, எங்களுக்கும் நோக்கம் இல்லை அந்த முரண்பாடு. அப்படி என்றால் அழகாக நம்ம ஒரு தீர்வுக்கு என்ன செய்யலாம், வரலாம். அதற்கு ஒரே ஒரு வழி, நான் ஆரம்பத்தில் சொன்ன 4 அடிப்படைகளை நான் உங்களுக்கு சொன்னேன். அதுல 4வது ஒன்று சொன்னேன், மார்க்கத்தை எப்படி தீர்மானிப்பது என்று சொன்னேன்.
அதுல விஷயத்துல நீங்க கொஞ்சம் படிங்க, தேடுங்க. அல்லாஹ் ரசூலும் சொல்லாது எப்படி மார்க்கமாகும், சொன்னதிருக்க இன்னொன்று எப்படி மார்க்கமாகும் என்பதை கொஞ்சம் சிந்தியுங்கள். சிந்தித்தோம் என்றால் அழகாக ஒரு முன்னுதாரணமான ஊராக இந்த நாட்டிலேயே முதல் ஊராக என்ன செய்யலாம், இது நிக்கலாம். பெரிய வேலை இல்லை, அவசரமா ஒரு ஏற்பாடு செய்யுங்க. அவசரமா முடிக்க தேவையில்லை, இது ஒரு வருஷம் எடுக்கட்டும். இஸ்லாமிய அறிஞர்கள் இலங்கையில் இந்த கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்களை கூட்டுங்க, நாங்களும் வாரோம் இன்ஷா அல்லாஹ். அதபோடு, ஒழுக்கத்தோடு, மரியாதையோடு, உரிய அடிப்படைகளோடு நாங்கள் பேச தயார். மரியாதையோடு, பட் கட்டெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், மரியாதையோடு பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி ஒரு பேசி நல்ல முடிவுக்கு வந்தால் ஒரு சிறந்த ஊர் முன்மாதிரியாக இது இருக்கும். இருவருடைய நோக்கங்களும் நல்லவைகள். அன்பான ஒரு அழைப்பாக நான் இதை சொல்லுகிறேன். எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ரசூலுக்காக என்ற முரண்பாடை தவிர வேறெந்த முரண்பாடும் இல்லை. அந்த மௌலவியை மறுபடி நீங்கள் அழைத்து வாருங்கள் நல்ல ஒரு கலந்துரையாடலுக்காக, அல்லது அவரை விட சிறந்த ஒரு மௌலவியை நீங்கள் அழைத்து வாருங்கள், நல்ல ஒரு கலந்துரையாடலை வைப்போம், ஒரு விவாதத்தை வைப்போம். இன்ஷா அல்லாஹ் நல்ல முடிவுக்கு வரலாம். எனது உபதேசமாக இதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.